அட பாவி என்ன இவ்வளவு நாள் நடத்துகிறேன் அம்மா உ தவற நினைச்சுக்கியா பிறகு நான் பெற்றெடுக்கின்றாலும் நீ ஏன்டா

நீங்க <laughs> ஒண்ணு நடுத்த மேல இறந்து போறோமா

கூட தளபதியார நீங்களாவது என் வார்த்தையை கேட்க வேண்டும் எந்த தவறு செய்யவில்லை தளபதியாரே அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்ட விலகக்கூடிய ஒரு எல்லா

செல்லு கொஞ்ச நேரம் கூட மாட்டேன் என்ன சொமா

போட் காணாடி இந்த பாத்து கடத்துக்கு குறமா அவே குமு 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 அம்மா டேரே டேரே மானங்கட்ட பையா ஏய் இப்பது காது கேக்கல என்னடா பா இப்பது காது கேக்கல உங்களுக்கு என்னயா உன் கொட்டை உனதான கும்பறடா டேய் இங்க பா ரவி ஏய் வாயை மூடு ஏண்டா

உனக்கு அது நான் உனக்கு மட்டும் அறுபது எனக்கு இரவு மனைவி உயர்த்தி உயர்த்தி பேசுதான் இல்ல செத்து போனாடி அதுதான் உயர்த்தி பேசு என்னையா உயர்த்தி டேய்

இப்ப அங்காச்சு பாருங்க வலிதான் பாக்கலாம் ராஜா எனக்கு மாலை போட்டது இல்லை உனக்கு மால போட போறாங்க பாரு உயிரோட கொழிச்சு பாரு அனுப்ப मैंने मेरे पास आ

என்னாலயும் என்னுடைய காதலனாலையும் ஆள முடியாது அதனால அதுக்கு இடத்துல நீ இருக்கிற நீ சாகும் போது உயிர் கொஞ்சம் சொல்ல மறந்துட்டு இந்நாட்டு அமைச்சர் தங்கை ராஜாவோட தங்க

எூத்தி ஒண்ணு நான் அவன் மன்னிப்பு கேட்டுக்கு மன்னிப்பு கேட்டா மரத்துல முடியுமா

மாலை ஒன்று வாங்கி வந்தியன் ஆரணி வீரே மாலை ஒன்று வாங்கி வந்தியன் ஆரணி வீர